உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, தமிழருக்கான வலையொலி. இன்றைய தினம் காலை ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்களின் வீட்டில் இந்திய வரலாற்றிலே இதுவரை கேள்விப்படாத ஒன்றான மனித மலம், சாக்கடை, கழிவுநீர் போன்ற துர்நாற்றம் வீசக்கூடிய இந்த நீரை வந்து சவுக்கு சங்கர் அவர்களின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து கதவையெல்லாம் உடைத்து கொண்டு நுழைந்து அவங்க தாயார் தனியாக இருந்த நேரத்தில் அந்த வீடு முழுக்க அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய மனி மனித மலம் கலந்த அந்த நீரையும் அந்த கழிவையும் போட்டுவிட்டு அங்கிருந்து முகநூல் நேரலை வாயிலாகவும் சவுக்கு சங்கருக்கு காணொலி அழைப்பு மூலமாகவும் பேசி மிரட்டல் விடுத்துவிட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அந்த வீட்டில் இது போன்ற ஒரு அத்துமீறல் நடத்திவிட்டு அந்த கும்பல் அங்கிருந்து ஊர்வலமாக சென்று காவல்துறையிடம் வழக்கு தொடுத்தது. இதையெல்லாம் இன்று காலையிலிருந்து நாம் காணொலி வழியாக பார்க்கும்போது இந்த தமிழ்நாடு இந்த தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்கள் என்பவர்கள் இருக்கிறார்களா, அதிகாரம் இருக்கிறதா, சட்ட ஒழுங்கு கைக்குள் தான் இருக்கிறதா என்று ஒரு பெரிய கேள்விதான் எழுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டில் வழக்கு தொடர்பான சம்மனை ஒட்டிவிட்டு வந்து உடன் ஐந்து நிமிடத்தில் அந்த சம்மன் கிழிக்கப்பட்டது என்று அந்த வீட்டிற்கு சென்று அந்த வீட்டில் காவலாளியாக இருக்கின்ற அண்ணன்மார்களை அடித்து உதைத்து இழுத்து கொண்டு சென்ற இந்த காவல்துறை சவுக்கு சங்கர் வீட்டில் ஒரு கும்பல் சவுக்கு சங்கரின் தாய் தனியாக இருக்கும் அந்த வேளையில் கதவை உடைத்து கொண்டு உள்ளே செல்கிறார், எனது தாய்க்கு ஆபத்து என்று சவுக்கு சங்கர் காவல்துறைக்கு தெரிவித்தும் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அந்த காவல்துறை அங்கு வரவில்லை. அந்த கொலவெறி தாக்குதல் நடத்திய அந்த கும்பல் அங்கிருந்து அந்த வீட்டை சூறையாடிவிட்டு அவங்க அம்மாவையும் கொலைவெறி தாக்குதலோடு வார்த்தைகளால் கேட்காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளால் வசைப்பாடிவிட்டு செல்லும் வரை அந்த காவல்துறை வரவில்லை. அண்ணன் சீமான் வீட்டில் ஒரு சம்மனை கிழித்ததாக அஞ்சு நிமிட நிமிடத்தில் வந்த இந்த காவல்துறை சவுக்கு சங்கர் வீட்டிற்கு வரவில்லை. இதுதான் இன்றைய தமிழ்நாடு அரசின் நிலைமை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்டால் அவர்களுக்கு இப்படிதான் நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் இன்று நடந்திருக்கிற இந்த கேவலம் கெட்ட இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கான நடந்த ஒரு கொடுமைகள்.
நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் முப்பாட்டன் முருகன் கோயிலில் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் துண்டறிக்கை தந்தார்கள். அந்த கோயிலின் மலையடிவாரத்தில் இருந்து தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று துண்டறிக்கை தந்தார்கள். அவர்கள் என்னமோ தேச துரோக வழக்கில் கைது செய்வது போல பிடித்து கையையும் காலையும் பிடித்து கழுத்தை பிரி பிடித்து நெரித்து இழுத்து கொண்டு சென்ற இந்த காவல்துறை அதே ஆட்சி அதிகாரத்துக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யும் ஊழலை தட்டி கேட்கின்ற இந்த சவுக்கு சங்கர் வீட்டிற்கு வருவதற்கு மூன்று மணி நேரம் தேவைப்படுகிறது. ஒருவேளை அந்த வீட்டில் சவுக்கு சங்கர் இருந்து அந்த அயோக்கிய கும்பலால் தாக்கப்பட்டு உயிர் போயிருந்தால் இந்த அரசு அந்த உயிரை திருப்பி தருமா? இந்த அரசு பதில் சொல்லுமா? அது சரி, இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இது எல்லாம் புதிதாகவா நடக்கிறது? ஒன்றா இரண்டா? லட்சக்கணக்கில் ஆயிரம் கணக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. பட்டாட்சி போன்ற ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, லஞ்சம், தட்டி கேட்பவர்களை சுற்றி கண்காணிப்பு கருவிகள் இருந்தாலும், காவல்துறையினர் இருந்தாலும், பொதுமக்கள் இருந்தாலும் கொஞ்சம் கூட அச்சமின்றி நடு சாலையில் வைத்து வெட்டி கொள்ளுகின்ற இந்த அராஜக போக்கு கட்டுப்பாடற்று தமிழ்நாடு முழுக்க எந்த ஒரு தங்கு தடையின்றி போதைப் பொருட்கள் கிடைப்பதும் அதை அறிந்துவிட்டு இது போன்ற சமூக விரோத செயலில் ஈடுபடுவதுமாக இருக்கிறது. சவுக்கு சங்கர் சொல்வது போல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுமா இல்லையா என்று தெரியவில்லை. தெரிந்தால் ஒருவேளை காவல்துறையினரை கண்டித்து இடமாற்றம் செய்து நிரந்தர பணி நீக்கம் செய்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவார் என்பதுதான் நமக்கும் தோன்றுகிறது. அவருக்கு தெரியாததால் தான் இப்படி நடக்கிறதா என்று தெரியவில்லை. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் வீட்டுக்குள் புகுந்து அங்கு இருக்கின்ற பெண்களையோ அங்கே இருக்கின்ற சம்பந்தப்பட்டவர்களையோ தாக்குதல் நடத்தும் இந்த கேவலங்கெட்ட செயலுக்கு எதற்கு ஆட்சி அதிகாரம்? சவுக்கு சங்கர் இரண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு தூய்மை பணியாளர் சார்ந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கழிவுநீர் அகற்றும் வாகனத்தை இந்த தூய்மை பணியாளர்களுக்கு தருகிறோம் என்ற பெயரில் கொள்ளையடித்திருக்கிறார் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கிய சவுக்கு சங்கர் அந்த பிரச்சனையில் அவர் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை கீழ் வழக்கு பதிந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அப்படி அவர் செய்தது தூய்மை பணியாளருக்கு எதிராகவோ தாழ்த்தப்பட்டவர்களை அவமானகரமாக பேசியிருந்தாலோ அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, சட்டம் விசாரிக்கப் போகிறது. அது உண்மை என்றால், அவர் பேசியது தவறு என்றால் அதற்குண்டான தண்டனை நீதிமன்றம் தரப்போகிறது.
இப்படி ஒரு கும்பல் ஒரு ஒரு வீட்டுக்குள் நுழைந்து அத்துமீறி அவர்களை தாக்குவது, அந்த வீட்டை சூறாய சூறையாடுவது என்று இருந்தால் இந்த சட்ட ஒழுங்கு யார் கையில் தான் இருக்கிறது? ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ பேசினாலோ இப்படி தான் அடிதடி நடக்கும், கொலை செய்வார்கள், வெட்டுவார்கள் என்ற இந்த செயலை ஆட்சி அதிகாரத்தை பார்த்து கேள்வி கேட்கிறவர்களுக்கு சமர்ப்பிக்கிறதா இந்த அரசு? அரசு கட்டுப்பாட்டில் தான் தமிழ்நாட்டில் அனைத்தும் உள்ளதா? ஒரு துண்டறிக்கை தருவதனால் என்ன பிரச்சனை நடந்துவிடப் போகிறது? என்ன ஆகிவிடும்? மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா சமஸ்கிருதத்தை முதன்மையாக மொழியாக கொண்டு வருவதற்கு நிதி ஒதுக்குவதும், புதிதாக திறந்த பாராளுமன்றத்தில் சமஸ்கிருத மொழியில் பெயரை வைத்திருப்பதுமாக இருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் இருக்கின்ற கோயில்களில் சமஸ்கிருத மந்திரம் ஓதுகிறார்கள். அதுவும் தமிழன் தெய்வமான முப்பாட்டன் முருகன் பெருமானுக்கு தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களை முதன்மையாக தமிழர்கள் ஆட்சியாள வேண்டும் என்று ஒரு கொள்கையோடு இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினர் துண்டறிக்கை தருவதனால் என்ன ஆகிவிடப் போகிறது? அதற்கு அவர்களை கைது செய்து தேச குற்றத்தை செய்தவர்கள் போல் அவர்களை பிடித்து கையும் காலுமாக பிடித்து இழுத்து கொண்டு செல்வது, அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது அவர்கள் கைத்தை பிடி பிடித்து நெரிப்பது போன்ற கேவலங்கட்ட செயல் செய்கின்ற இந்த காவல்துறையினர் சவுக்கு சங்கர் வீட்டுக்குள் புகுந்து ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல், சவுக்கு சங்கர் ஒரு தவறு செய்து விட்டார், அவர் பேசுவது சரியில்லை, அவர் ஓயலை வெளிக்கொண்டு கொண்டு வருகிறார். சவுக்கு சங்கர் அம்மா ஒரு பெண் தானே, ஒரு மூத்த முதியோர், அவங்க ஒரு பெண்மணி. அவர் இருக்கும்போது அவர் வீட்டுக்குள் புகுந்து இப்படி அவரிடம் பேசுவது, தாக்குவது, இதை எதை காட்டுகிறது? இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் பெரியார் கற்று தந்தாரா? இதுதான் அண்ணா சொல்லி கொடுத்ததா? இதுதான் கலைஞர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? பொதுவெளியில் சமூக வலைத்தளத்தில் முகநூலில் நேரலை போட்டுக்கொண்டு சென்று ஒரு வீட்டை அடித்து உடைத்து உள்ளே சென்று இருக்கின்ற பொருள்களை எல்லாம் சூறையாடுகிறார்கள் என்றால் நாளை இவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? இந்த அரசையும் இந்த ஆளுங்கட்சியும் இவர்கள் செய்கின்ற ஓயலையும் தட்டி கேட்டால் இதுதான் நடக்கும் என்றால் இதுதான் மக்களுக்கு உண்டான ஆட்சியா? இதுதான் சமூக நீதி ஆட்சியா? இதுதான் அனை அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி தானா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, காவல்துறை நமது கையில் இருக்கிறது என்று காவல்துறை காவல்துறையும் சரி, ஆட்சியை கையில் வைத்திருப்பவர்களும் சரி, மமதையில் ஆடினால் அதற்குண்டான தக்க பாடம் தமிழக மக்கள் கண்டிப்பாக தருவார்கள். வரலாற்றில் இனி எந்திரிக்கவே முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு திமுக என்ற தீய சக்தி, தமிழ்நாட்டுக்கு இந்த திமுக என்ற ஒரு கட்சி தேவையில்லை என்ற இடத்திற்கு மக்கள் வந்துவிடார்கள். நீங்கள் செய்கின்ற நன்மையும் நீங்கள் செய்கின்ற தீமையும் ஒரு நாள் திரும்பி வந்து உங்களை நீங்கள் செய்ததை விட சிறப்பாக செய்து முடித்து விட்டு செல்லும் என்பார்கள். அணைய போற விளக்கு பிரகாசமாக எரியும் என்பார்கள். அதுபோல ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்கிறது.
நாம் எதையும் செய்யலாம், நாம் எதற்கும் நம்மிடம் அனைத்துக்கும் உண்டான பண வசதி இருக்கிறது, சாட்சி சொல்வதற்கு கூலிக்கு மாரடிக்கும் கும்பல்கள் இருக்கிறது என்று செய்தீர்கள் என்றால் படைத்த இறைவனும் வாக்கு செலுத்துகின்ற மக்களும் உங்களுக்கு சரியான பாடத்தை போட்டு போட்டுவார்கள். அதுபோல தூய்மை பணியாளர்களுக்கும் ஒன்றை நான் சொல்கிறேன். நீர் ஒரு மனிதன் உயிருக்கு எவ்வளவு முக்கியமானதோ, பிரதான முதன்மையான முக்கியமானது நீர். அந்த நீரில் மலத்தை கலந்து அந்த மக்களை குடிக்க வைத்து அதை கலந்தவர்களே கலந்தவர்களும் அவர்கள்தான் என்று குற்றம் சாட்டி அதை நிரூபிக்க முயல்கிறது இந்த திராவிட மாடல் திமுக அரசு. இது எவ்வளவு ஒரு கேவலம் என்றால் உலகத்தில் இதுவரை எங்கும் நடக்காத ஒரு கேவலத்திலும் முதன்மையாக இருக்கின்ற கேவலத்தில் இந்த புதுக்கோட்டை வேங்கைவயல் மலநீர் பிரச்சனை. குடியிருந்த கோயில் என்பார்கள் வீட்டை. அந்த வீட்டில் மலத்தை கொண்டுட்டு வந்து, சாக்கடையை கொண்டுட்டு வந்து, கழிவு நீரை கொண்டுட்டு வந்து வீடு முழுக்க ஊற்றி அசிங்கப்படுத்தி சென்று இருக்கிறீர்கள். இது சத்தியமாக கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் யாரும் இப்பணியை செய்தே இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் சாக்கடை என்றால் என்ன, அது எவ்வளவு துர்நாற்றம் வீசும், அது எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் தூய்மை பணியாளர்கள் என்ற பெயரில் தூய்மை பணியாளர்கள் பெயரை கெடுக்கும் வண்ணமாக இந்த ஈன செயலை செய்கின்ற இந்த காங்கிரஸ் திமுக ஆதரவுடன், திமுக காவல்துறையின் ஆதரவுடன் இந்த ஈன செயலை செய்த இந்த காங்கிரஸை சார்ந்த இந்த ஈன பிறவிகளை வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் வருவதென்றால் நேராக உங்கள் அடையாளத்தோடு வந்து நீங்கள் சவுக்கு சங்கரை நீங்கள் எதிர்க்க வேண்டும். அதுதான் நல்ல ஆண்மை, நல்ல பிறப்பு. நீங்கள் செய்கின்ற இந்த ஈன செயலுக்கு தூய்மை பணியாளர்களின் பெயரை எதற்கு பயன்படுத்துகிறீர்கள்? இது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது மனித குலமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிகழ்வு. தொடர்ச்சியாக இது போன்று ஆட்சி அதிகாரத்தின் மீது இருப்பவர்களை கேள்வி கேட்கும்போது தொடர்ச்சியாக இன்னைக்கு ஜாகிர் ஹுசேன் படுகொலை, வக்பு வாரிய சொத்தை பற்றி கேட்டதற்கு, ஜகபர் அலி படுகொலை, கனிமவள கொள்ளை நடந்தது கேட்டதற்கு, வேங்கைவயல் மலம் கலந்த குடிநீர், இப்படி மனித குலத்துக்கு எதிரான செயல் செய்கின்ற செயல்கள் இந்த ஆட்சியில் அதிகமாகி கொண்டு வருகிறது. எங்கு பார்த்தாலும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் எல்லாம் தலைவிரித்து ஆடுகிறது. காட்டாட்சி நடக்கு நடப்பது போல் இந்த தமிழ்நாட்டில் தற்பொழுது தலைவிரித்து ஆடும் இந்த லஞ்சம், ஊழல், கொலை இது போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து நடந்தால் இந்த ஆட்சி எதிர்கட்சியிலும் இல்லாமல் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி தேவையில்லை என்ற நிலைக்கு மக்கள் வந்து விடுவார்கள் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.